தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது காஞ்சிபுரம் மாவட்டங்க, உத்திரமேரூர் தாலுக்கா. இது இந்த தார் ரோட்லேருந்து தான் இது இருபது அடி வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. மண்பாதை வழி இது, இருபது அடி ரோடு. இது மண்பாதை கவர்மெண்ட்டு, இது பொது வழி பாதைங்க. இது இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பொது வழி பாதை. லே வரைபடத்தில் இருபது அடி ரோடு இருக்குது. இது நேராக போயிட்டு நம்ம சைட்டில் ரீச் ஆகுதுங்க அந்த வழி. இது மொத்தம் வழி இப்படி அளவு பார்த்தீங்கன்னா நூறு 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 அடிங்க. இது நூறு அடி தான் நம்ம சைட்டில் போயிட்டு ரீச் ஆகுது. இது வந்து ஒரு நஞ்சை லேண்டுங்க. இது சிங்கிள் ஓனர். இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருபது அடி ரோடு போகுதுங்க. இது இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருதுங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ப பதினேழு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. ஆனால் மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் சாயில் மண் தான். இது கொஞ்சம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நஞ்சை லேண்டுங்க. இந்த இருபது அடி ரோடு தாங்க. டூ வீலர் போது போதுங்க. அதுலேருந்து இந்த நூறு அடி ரோடு வந்து நம்ம சைட்டில் வந்து இந்த வழி வந்து ரீச் ஆகுது பாருங்கள். இந்த ரீச் ஆகிறத நான் உங்களுக்கு சைட்டில் வந்து காட்டுறேன். இதுதாங்க வழி. சைட்டில் போய் ரீச் ஆகுது. சைட் வந்து அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. அது சைட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பவுண்ட்ரி. இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொம்போதாயிரம் ரூபாய் இது. ஆனால் ரெட் சாயில் மண்ணுங்க. இது மண் வந்து ரெட் சாயில் மண். அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது பாருங்கள். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாங்க. இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது இறுதியான விலை இல்லை. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட போய் பேசிக்கலாங்க. இது ஒரு நஞ்சை நிலம், ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தேழு கிலோமீட்டர் வருங்க. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இடம் இருக்குது பாருங்கள். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நான் இடம் கூட்டும் போய் காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.